ஹலோ கைஸ், வணக்கம். Welcome back to Kathirvel vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய குடியரசு துணைத் தலைவர் கோவை கொங்கு மண்டலத்துக்கு வருகை தர்றாரு. அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கிறதுக்கு தான் இங்கே கொங்கு மண்டல மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் பார்த்திங்கன்னா கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் தான் முதல் முதலாக நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஜெயித்தார். ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜார்க்கண்டில் ஆளுநராக இருந்தார். இப்போ பார்த்திங்கன்னா குடியரசு துணைத் தலைவராக மோடி நியமிச்சிருக்காரு. ஸோ அவருக்கான சிறப்பான வரவேற்பு கொங்கு மண்டலத்தில் கொடுக்கறதுக்காக மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் வந்தார். சரியான மேலதாளம், சரியான வரவேற்பு. ஸோ பார்க்குறக்கே நல்லா இருந்தது. சிபி ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா கொங்கு கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ இது ரொம்ப பெருமையாக இருக்குது மக்களுக்கு. ஒரு தமிழன் வந்து இன்றைக்கி குடியரசுத் தலைவராக ஆகியிருக்கிறது. மொத்தத்தில் நாங்கள் கோயம்புத்தூர், அது குறிப்பாக நாங்கள் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி, எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கி குடியரசுத் தலைவராக இருக்கார். ஸோ இது நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். அவங்க அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுக்கறதுக்கு தான் மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க நம்ம அந்த விளாக் அப்படியே என்னென்ன நடக்குதுங்கிறத பார்க்க பார்க்கலாம். இது முடித்தோடனே அவர் அப்படியே கொடிசியா போயிடுவார். மக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக தேசிய கொடியை ஏந்தி சிபி ராதாகிருஷ்ணன் அண்ணன் குடியரசுத் தலைவரை வரவேற்கிறாங்க. இவர் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆனால் இருந்தாலும் எங்கள் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் தான் போட்டியிட்டார். ஒரு சாதாரண எம்எல்ஏ இன்றைக்கி பார்த்திங்கன்னா துணை குடியரசு தலைவராக இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
माता की भारत माता की भारत माता की वंदे वंदे वंदे।
துணை குடியரசுத் தலைவர் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அண்ணன் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நன்றி சொல்கிறதுக்காக ஏர்போர்ட்லேருந்து நடந்தே வர்றாரு, காரில் வரல. ஸோ நடந்தே வந்து மக்களுக்கு நன்றி சொல்கிறாரு. ரொம்ப எளிமையாக இருக்கார். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாமே கோவை மாவட்டத்தில் தான் ரெண்டு மூணு ப்ரோக்ராம் இருக்குது. இது முடிச்சுட்டு நேராக திருப்பூர் போயிட்டு அதுக்கு அடுத்தது டெல்லி போவாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தராக நன்றி சொல்லி நடந்து வந்து அவருக்கு அவங்களுக்கு அவரோட நன்றியை சொல்கிறாரு. கோவை மாவட்டத்தில் இவர் பார்த்திங்கன்னா விளையாட்டு துறை பிரிவு அவங்க பார்த்திங்கன்னா சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், ரைடர். ஸோ இவங்க எல்லாருமே வந்து குடியரசு துணை ஜ ஜனாதிபதி அவருக்கு பார்த்திங்கன்னா வாழ்த்து.